ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி mysorepak sweet எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி பெரிய படியில் 1.5 படி அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிட்டேங்க. அடுத்து இந்த மாதிரி டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருந்தேன். இதை வந்துட்டு பாகு காய்ச்சிக்கலாங்க. ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு பாகு காய்ச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி சர்க்கரையெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா இன்னொரு அடுப்பில் சிம்மில் வச்சு எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. பாகு வந்துட்டு ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா சூடான எண்ணெயில் வந்து கடலை மாவை கரைச்சி வச்சுருந்தோன்னா அதை எடுத்து இதில் ஊற்றி கிளறணுன்னா கிளற வேலை வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். அதனால் சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா எண்ணெயை சிம்மில் வச்சு விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் சூடாயிரும், கரெக்டாக இருக்கும். நமக்கு பாகு பதம் வந்துட்டு ஒரு கம்பி பதம் வரணுங்க. ஒரு கம்பி பதம் வரக்கு முன்னாடி ஸ்டேஜில் இந்த மாதிரி வரும். இந்த பதம் வந்த உடனேவே நம்ம வந்து சர்க்கரை அளவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே படியில் முக்கால் படி அளவுக்கு கடலை மாவு எடுத்துகிட்டு எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய்க்குள்ளே இதை போட்டுடலாங்க. கடலை மாவு போட்ட உடனேவே அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கட்டிலாம் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதுவும் கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. ஒரு கம்பி பதம் வந்த உடனேவே நம்ம சூடான எண்ணெயில் கடலை மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருக்கணுங்க. அடுப்பை வந்துட்டு சிம்லையே வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடுத்து 2 டம்ளர் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருங்க. நீங்கள் வந்து ஆயிலுக்கு பதிலாக மொத்தமாக 4 டம்ளர் நெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி 2 டம்ளர் ஆயில் 2 டம்ளர் நெய்னும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சூடான எண்ணெயில் கடலை மாவை கரைச்சிட்டு பதம் வந்ததுக்கப்புறமா எடுத்து ஊற்றி கிளறணுன்னா கிளற டைமிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி நெய்யை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி நெய்யை வந்து அது உள்ளே இழுக்க இழுக்க இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறிட்டே இருக்கணும். அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி எடுத்து ஊற்றுற ட்ரேலையும் கீழே ஃபுல்லாக நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாமே நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேயே செஞ்சு வச்சுருங்க. ஏன்னா நம்ம கிளறிட்டு இருக்கும்போது அதை விட்டுட்டு வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி ஒரு குட்டி கப்பில் ஸ்பூனில் எல்லாமே நெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்காகி சைடில் சென்டரில் எல்லாமே நல்லா கொதி வருங்க. நல்லா கொதி வந்துச்சுன்னா அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த பதம் இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கரண்டி இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு உடனேவே எடுத்து அந்த ட்ரேயில் ஊற்றிடுங்க. லேட் பண்ணிடாதீங்க, உடனேவே எடுத்து அந்த ட்ரேயில் ஊற்றிடணும்.
அந்த பாத்திரத்தில் இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா எடுத்து விட்டுட்டு இதில் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. mysorepak செய்யும்போது நல்லா அடிகனமாக இருக்கக்கூடிய பாத்திரத்தில் தாங்க செய்யணும். நம்ம வந்துட்டு ஒரு குட்டி கப்பில் வந்து கீழே நெய் தடவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கப்பை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. என்னோடய தட்டு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால இந்த மாதிரி வாழை இலையோட தண்டை வந்துட்டு அதில் வச்சுருக்கேன். இந்த கப்பில் வந்து ஒட்டுச்சுன்னா அதை வந்து ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து திருப்பி ஸ்பூன் வச்சு கூட ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு 15 மினிட்ஸ்க்கு விட்டுறலாங்க. கொஞ்சம் ஆறட்டும். ஏன்னா நம்ம எடுத்து ஊற்றின உடனேவும் நம்ம பீஸ் போட முடியாது, ரொம்ப ஆறுனதுக்கப்புறமும் பீஸ் போட முடியாது. அதனால் ஒரு 15 to 20 minutes விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி விட்டுடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக தாங்க போட்டிருந்தேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுங்கிறதுனால குட்டி குட்டி பீசஸாக போட்டிருந்தேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் போட்டு விட்டதுக்கப்புறமா நல்லா ஆற விட்டுறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. சூடே இல்லாமல் சுத்தமாக ஆறிடுச்சு. இந்த மாதிரி சூடே இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கத்தி வச்சு கூட எடுத்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா ஈஸியான மெத்தட் என்னென்னா, கீழே ஒரு பேப்பர் போட்டுட்டு இது வந்து அப்படியே திருப்பி போட்டுட்டு கை வச்சு தட்டினீங்கன்னா அது ஃபுல்லாமே கீழே விழுந்துடும். அதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு நீங்கள் எடுத்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையிலேயே கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நான் இன்றைக்கி சொல்லியிருந்த அளவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக 120 பீஸ் கிடச்சிச்சிங்க. நீங்கள் போடுற பீஸோட சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அளவு வந்து வேறுபடும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான mysorepak ரெடி ஆயிருச்சு. இது வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 15லேருந்து 20 நாள் வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தாங்க வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.